அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் அதிசய நிகழ்வு இன்று இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்று இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும், யாராலும் மாற்ற இயலாது. இது முன்னோர்களுடைய வாக்கு. அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி விருச்சிக ராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழி வழிபட வேண்டும், பரிகாரங்கள் செய்யும் முறைகள் என்ன, குறிப்பா உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பது குறித்தான பல தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜில் இதற்கான வெப்சைட் லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் மகாலய அமாவாசை மற்றும் சூரிய கிரகணம் ஆகிய இரண்டு நிகழ்வுகளும் ஒரு சேர நிகழ இருக்குதுங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன், அதாவது தந்தை வழியை குறிப்பவன் என்று கூறுவார்கள். அப்படி இந்த காலகட்டங்கள்ல, அதாவது இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய தருணங்கள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அதே போல் மகாலய அமாவாசையான இன்றைய தினமும் மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதால் எண்ணற்ற நன்மைகள் வாழ்வில் ஏற்படும். அதற்கு முன்னர் இந்த சூரிய கிரகணத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்று நிகழ இருக்குதுங்க. இது சர்வ பித்ரு அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசையான நாளில் நிகழ இருக்குது. சந்திர கிரகணத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகு இந்த வளைய சூரிய கிரகணம் நிகழ இருக்குதுங்க. இந்து மதத்தின் சூரிய கிரகணத்தின் முக்கியத்துவம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அமாவாசை அன்று எப்போதும் சூரிய கிரகணம் நிகழும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறதுங்க. சூரிய கிரகணத்திற்கு பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன் இந்த காலகட்டம் துவங்குகிறது. இந்த ஆண்டு சந்திர கிரகணத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகு அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சர்வ பித்ரு அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை நிகழ இருக்குதுங்க. இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணமும் அதே நாளில் நிகழ இருக்குது. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது சூரியனுக்கும் பூமிக்கும் முன்னால் சந்திரன் நகரும் போது வளைய சூரிய கிரகணம் நிகழுங்க. சூரிய கிரகணங்கள் அல்லது இந்த காலங்கள் மத கண்ணோட்டத்தில் துரதிருஷ்டவசமாக கருதப்படுகிறதுங்க. இந்த ஆண்டு கிரகணம் எப்போது நிகழ்கிறது என்று பார்க்கும்போது இந்த ஆண்டு சந்திர கிரகணத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான அன்று சர்வ பித்ரு அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை நாளில் வருங்க. இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் தெரியுங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் முன்னால் சந்திரன் நகரும் போது ஒரு வளைய சூரிய கிரகணம் நிகழும்.
சூரிய கிரகணங்கள் அல்லது மத நிலைப்பாட்டில் இருந்து துரதிருஷ்டவசமாக கருதப்படுதுங்க. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காணப்படுமா என்று கேட்டீங்களேயானால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்கி இந்திய நேரப்படி அதிகாலை மூணு பதினேழு மணி வரை நீடிக்கும். இந்தியாவில் கிரகணம் இரவில் நிகழும் என்பதால் அது தெரியவில்லை. மேலும் கிரகணத்திற்கு முந்தைய துரதிருஷ்ட காலமான இந்த காலம் அங்கு காணப்படாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிற்கு வெளியே அர்ஜென்டினா, பசிபிக் பெருங்கடல், ஆர்டிக், தென் அமெரிக்கா, பெரு மற்றும் பிஜி போன்ற பகுதிகளும் ஆண்டின் கடைசி சூரிய கிரகணத்தை காண முடியுங்க. சூரிய கிரகணம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது ஒரு வளைய சூரிய கிரகணம் சந்திரன் மையத்தில் சூரியனின் வட்டம் வட்டத்தை முழுமையாக மறைத்து சூரியனின் விளிம்புகளை சுற்றி ஒரு வளையத்தை விட்டு செல்லும் போது ஏற்படுதுங்க. வருடாந்திர சூரிய கிரகணங்களை வகைப்படுத்தும் நன்கு அறியப்பட்ட நெருப்பு வளையம் இந்த பிரகாசமான வெளிப்புற விளிம்பால் உருவாக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், சந்திரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை யோகத்தை கொடுக்குங்க. கேதுவும் யோக அமைப்பில் தான் இருக்கிறாரு. எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்ப்பது இன்னும் விசேஷமான கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவருடைய சுப பார்வை உங்களுடைய கஷ்டங்களை குறைக்க உதவுங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குது. அதே போல் வாழ்வில் ஒரு சுகமும் இனிமையும் இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணங்கள் உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரது பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பொருளாதார நிலை உயருங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் வருமானம் உயருங்க. எதிலும் உங்களுடைய கை ஓங்குங்க. மனையில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. வருங்காலத்தை வழக்கமாக்கி கொள்ள எடுத்த புது முயற்சிகள் வெற்றி பெறுங்க. அதே போல் வீடு இடம் வாங்குவது பற்றி சிந்திப்பீங்க. சனி பகவான் இந்த காலகட்டங்கள்ல கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்று நான்கு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மை தாங்க. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. கல்விக்காகவும் கலைக்காகவும் எடுத்த முயற்சிகள் கை கொடுங்க. மனை கட்டி குடியேறுவது அல்லது கட்டிடம் பழுது பார்ப்பது, சொந்த சொத்துக்கள் வாங்குவது பற்றி யோசிப்பீங்க. அதே போல் தொழிலுக்காக முதலீனம் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மாற்று இனத்தவர்கள் கை கொடுத்து உதவிகரமாக அமையிருக்குது. புது முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. வாழ்வில் திருப்பு முனை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வேலை நிறுத்தமாகவோ வெளிநாடு செல்வதற்கு முயற்சி எடுத்திருந்தால் அதில் வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியான அவர் புதன் லாபாதிபதி உச்சம் பெறுவது நன்மை தாங்க. இதனால் லாபம் உங்களுக்கு குவியுங்க. தொழில் வெற்றி நடைபெறுங்க. வாக்கு உயருங்க. அதே போல் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைத்து முக்கிய புள்ளியாக மாற வாய்ப்புகள் உருவாகும். உடன்பிறப்புகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்கும் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பார்கள். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. வெளிநாட்டிலிருந்து ஆதரவு தரும் தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. தொழிலை விரிவு செய்ய நிரந்தர வருமானத்திற்கு வழியமைத்துக் கொள்வார் புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனா சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்குங்க. இருந்தாலும் வாழ்க்கை தேவைகள் முழுவதும் பூர்த்தியாகுங்க. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. வரன்கள் வாசல் தேடி வந்து சேரும். அது மட்டுமில்லாமல் தொழில் செய்வோர் கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய அளவில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தருணம் அமைஞ்சிருக்குது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வேலை சுமை பொறுப்புகள் அதிகரிக்குங்க. சக்திக்கு மீறி உழைப்பு வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளுடன் எச்சரிக்கையோடு பழகுங்க. நான்காம் இடத்தில் சனி, எட்டாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள் விஷயத்தில் எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல, அதாவது குறிப்பாக இந்த சூரிய கிரகணம் மற்றும் மகாலய அமாவாசை நிகழக்கூடிய தருணங்கள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அஷ்டம செவ்வாய் இருப்பதால் செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்க. சிவப்பு மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.